ஏய்
வா, ஊர்ல பஸ் எங்க போகுதா?
ஏதுடா?
பஸ் அந்த பக்கம் வரேன். 8 மணிக்கா? ஐயோ, அது வரைக்கும் முடியாதுப்பா. ரோடு பை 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 பஸ் அங்குதா? பை பஸ் கிடையாதா? இந்த பக்கம் தான் போகணுமா?
ஏய் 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 ஓடுறான் பாரு. அது தொடப்ப கட்ட பறக்கும்.
டேய், என்ன பேசுற? என்ன பேசுற? இப்போ போனா தான் சென்டருக்கு போக முடியும். அங்க போய் வைத்தாவா
இப்பலாம் எப்படி போடுவான்?
மத்த வழியா தான் போவான். பேசுறா.
ஏ இங்க வாடா வாடா. சென்ட்ரல் வேணும் ஓடுறான்டி மெட்ராஸ் சென்ட்ரல் இது.
ஆனா நீ தான் சென்டர்ல வச்சு சொன்னா
இது எங்க என் ஜக்காத்தி பத்தி 8 மணிக்கு பஸ் பை பஸ் எந்த பக்கம் இருக்குது? யார் யார் சொல்லுது?
தெரிஞ்சவங்க சொன்னாங்க அட்ரஸ்.
எடுத்து ஒழுங்கா வெயிடானா நடுவுல வை.
ஓ, அப்ப சொல்ல தானமா நடுப்புற வை, இதுல வை, அதுல வை.
டேய் நான் எங்கடா உட்காரேன்? இல்ல ஒரு மனசாட்சி இல்ல. இல்ல கொஞ்சம் நெஞ்சில கை வச்சு பேசு.
நான் எனக்கு நெஞ்சில வச்சு, ஐயோ, ஆமா, நான் என் நெஞ்சில எப்போ வச்சு?
கைட்டா வரக்குது. எடுத்துக்காட்டுனா எடுக்கிறாண்டி காட்டுறதுக்கு. எடுத்துக்காட்டியண்டா ஒரு உதாரணம், ஒரு எக்ஸாம்பிள்.
சாரிம்மா, மீனிங்லாம் எனக்கு புரியல.
இப்படி வா, அப்படி அங்கெல்லாம் ஒரே வளையல் குத்துது.
என்ன குத்துதா?
வளையல்.
ஐயோ, எங்களுக்கு வளையல் குத்துனா நல்லது அது.
ஏ ஒரு
நாங்கள் எத்தினி வளையல் வச்சு கடாச்சிருக்கோம்.
ஆமா ஆமா. இப்ப யாரு உடைச்சதுங்க?
சிங்கம் பரம்பரை எங்களுது. குச்சோம்னா மொள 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 மொள
தொடப்ப கட்ட முறிஞ்சுக்கோ, எல்லாம் பறக்கும் தொடப்ப கட்ட.
எத்தினத்தை வாங்கிக்கிறோம் நாங்கள். அது போல
அது வேற இது வேற.
நாங்கள் ஈக்கடிக்கு தான் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும்.
போடா.
உனக்கு தெரியாது, குடும்பம்னா தான் தெரியும்.
அதெல்லாம் வேற அடித்தாங்க. ஒரு எடுத்துக்காட்டுனா ஒரு உதாரணம், ஒரு எக்ஸாம்.
மீனிங் புரியல, விடு.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
சொல் சொல்லு.
இப்ப நான் இருக்கிற எண்ணெயை வச்சுக்க.
வச்சுக்க சொன்னிய.
வச்சுக்கணும், என்னை வச்சுக்கிறது இல்ல. என்னை வச்சு ஒரு உதாரணம். இப்ப நான் இருக்கிறேன், எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, இன்னுமே எனக்கு குழந்தை இல்ல.
வேண்டிக்கா வேண்டிக்கா, நான் தரேன் குழந்தை வேண்டிக்கோ. எந்த கடவுள் வேண்டாது பேசாத. அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள். அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து விடுது லேட் ஆகணும், உடனே தருவேன்.
ஏன் யாரு நான் யார் தெரியுமா?
நான் நித்யானந்த சாமியார் மாதிரி. நித்யானந்த சாமியார் மாதிரி. யாரு? ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, ரஞ்சிதமே.
ரஞ்சிதா மாதிரி.
ஐயோ ஐயோ, உன் இடுப்பு என் மொட்டாட்டி மாதிரியா இருக்குதா?
என்னடா? இருக்குமே, தொடப்ப கட்டில அடிச்சா இருக்குமே.
ஐயோ, நீ கையார் சொல்லி என் கூத்தியார் மாதிரி இருக்கிற. ஐயோ ஐயோ, நீ புரிய சொல்லி என் மாமியார் மாதிரி இருக்கிற. ஆமா,
ஆமா.
இப்பதான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாதிரி இருக்கிற. சூப்பர்.
பயமாக்குது எனக்கு.
உக்காரு. மல்ல மல்லான்னு கேக்குதா?
என்ன கேக்குதா?
மல்ல மல்லான்னு கேக்குதா?
அப்படிலாம் கேட்கவே இல்லை. அவங்ககிட்ட பணம் வாங்க அம்மா தான் வாங்க.
அட போமா நீ வேற. அவனுக்கு துட்டு வாங்கல, ஒன்றும் வாங்கல. நான் என் பெரிய பொண்ணு கல்யாணத்து வச்சாங்க.
வேற என்ன?
என் பிரிவு என்ன தெரியுமா?
ஓகே. ஆ
மோட்டர் போய் வாங்கி தரணும். எவங்கிட்ட இருக்குது 1 லட்சம் ரூபாய்?
ஆ அப்புறம் முடியாது.
ஏடிஎம்ல போனால் வெறும் 2000 ரூபாய் வருது. அதை வச்சு வாங்க முடியுமா? அந்த நேரத்தில் அந்த கடன் கொடுத்த கம்யூனிட்டி விளம்பரம் பண்ணான்.
என்னவா?
டூ வீலர் விளம்பரம் வாங்க, 2000 ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்து முடுங்கோ, அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கண்ணா.
நல்லதுதான்.
நானும் 2000 ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்து வந்து பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன்.
ஆ
அது போய் முழுவாம ஆகிப்போச்சு. அதுக்கு குழந்தை வந்துச்சு.
ம்.
இது வெறும் 12 மாதம் ஆச்சு. நான் ஒரு டியூ கூட கட்டுனதில்லை.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
மாசமான பணத்தை கட்டணும்ல,
அவன் நோவா சொல்லிட்டு போட்டான், மாசமானா கட்டு, மாசமானா கட்டுன்னு.
கட்டுறதானே?
இது வரைக்கும் என் பொண்டாட்டி ஒண்ணுமே மாசமா ஆகலை. நான் எப்படி கட்டுவேன்? அது நான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாசமானா நான் கட்ட முடியுமா? இல்லை நீ மாசமானா நான் கட்ட முடியுமா?
அட போடா பொறம்போக்கு பொறம்போக்கு. மாசமானா கட்டுனா மாசம் ஆகுறது இல்ல. மாதந்தோறும் முதல் தேதி வந்தவொடனே பணத்தை கட்டுங்க.
என்னது 1ஆம் தேதி?
ஆமா. ஆ ஆ
1ஆம் தேதி? அட பாவி, 1ஆம் தேதி கட்ட சொன்னா எப்ப கட்டி போனா? செயல கலக்கிறா. மாசமானா கட்டு, மாசமான கட்ட போடா, உன் உக்கால போய் டேய் வாயால அனுப்புடா, மாசம் ஆயிட்டு கட்ட.
ஆயாவியா 12 மாசம்.
ஆமா, ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? ஒரு மாசம் கூட வாயால விட்டு போக மாட்டேன்.
இல்ல நான் கேக்குறேன், நீ ஆம்பளை தானே?
சிங்கம் சிங்கம் இப்ப நினைச்சா கூட ரெண்டு சாலை ஓட்டுவான்.
யாருக்கிட்ட ஓட்டுவேன்?
ஐயோ.
ஒரு சின்னவங்க பெரியவங்க ஒரு மாதிரி. என்னடா பாட்டு பாடுற? சும்மா என்னடா அழுவுற?
நான்
ஏ அதெல்லாம் பாடாத. ஆமா, போனதெல்லாம் போகட்டும். ஒரு மகாராணின்னு ஒரு மரியாதையா பேசு, புரியுதா? ஆமா டாபர்.
தேவடியா டாபர்னு சொல்லாத. ஏன் டாபர்னு சொல்றேன்னா?
அது செல்லமா.
அது செல்லமாலாம் நான் டாபர்னு சொல்லாத. டாபர் நான் மீனிங்
ஏன் டாபர் மீனிங்கா?
பாரு, விசில்லாம் அடிக்கிறான் பாரு.
போலி அவரு.
ஆ,
டாபர் நான் கூட்டி கொடுக்குறோம். டாபர் பிராஸ்டியூட், அது பேராஷூட்.
யாரை கூட்டி கொடுப்பான்? இந்த மேலே பறந்துன்னு வரான் அவனா? அப்ப இது அப்ப நீ தேவடியானா டாபர் கண்ணு சரியா போய் சத்தாடு விடு, சும்மா பேசக்கூடாது.
பிராஸ்டியூட்னா எப்படியான அர்த்தம்?
என்னப்பா 100 ரூபாய்க்கு வர சொல்ற இராமா?
ஏ யாரா
தேவடியா இன்னும் கூப்பிட்றாங்க, என்னென்ன பண்ண சொல்றா? ஆ
அப்படிலாம் சொல்லாதடா.
அம்மா சரி அதை விடு, அவங்ககிட்ட ஒன்று கேட்கணும், நான் அப்போதுன்னு பார்த்துங்கிறேன்.
என்னடி தங்கம்?
அதுங்காட்டி அவன் சும்மா நோண்டி நோண்டி விட்டுருந்தான்.
வேணாம் வேணாம், யாருக்கிட்ட
இல்லை நீ ஜிம்முக்கெல்லாம் போகிற எக்ஸசைஸ் பண்ணுறியா?
இல்லையே, நிஜமா போறது இல்ல.
இல்லை சொல்லுமா, வெயிட்டெல்லாம் தூக்குறியா? மோ தம்னுருமா, அண்ணாட்டு மாதிரி தூக்கி நிற்கிறோமா அப்படியா? ஆ, உன்னை பார்த்தா கேரளா தென்னை மரம் மாதிரியே இருக்குது.
ஏன் கேரளா போற?
கேரளா போய்க்கிறியா? அங்கே தான் ஒவ்வொரு இளநீர் தெரு பசு இருக்கும்.
ஆ இப்போ என்ன உனக்கு குறை?
ஆ இல்லை நான் கூட ஜிம்மு போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறது ஓட்டி தான் வருது.
உனக்கு வரணுமா?
ஆ
ஆ வா, போட்டு விடு வாயா. வெள்ளு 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 வெள்ளு.
உனக்கு வரணும்னா நான் சொல்றது மட்டும் செய்.
என்ன சொல்லு? தண்டால எடுக்குமா?
ஆஹா, அதெல்லாம் வேண்டாம்.
செங்கல் தூக்கணுமா? இல்லை எதனா பூச்சி தொங்கணுமா?
ஏன் அங்க போச்சு தொங்குற?
அப்ப எங்க
ஏய் ஏய், ரெண்டு ஊசி வாங்கி தர போட்டு பொண்ணுக்கு வரும்.
ஊசி நிறைய எந்த போய் சொல்லிட்டா?
ஆமா ஆமா.
ஆடா பாருங்களா தேவடியா டாபர்னு சொல்லாத, எனக்கு வந்துடும்.
டாபர். நான் நான் யாரு?
நீ தான் சாரி நாட்டுக்கு மகாராணி.
ஏய், என் நாட்டுக்கே மகாராணி.
ஆமா, எங்கம்மா ரெண்டாம் தாரம் ஸ்டெப்னி.
என் கணவருக்கு எத்தனாம் தாரம்? எப்படியா?
ஆமா, இந்த வேனுக்கு டயர் வச்சு போகணும், இன்னும் டயர் மாட்டாங்க ஸ்டெப்னி.
அது வேற, நான் வேற.
ரெண்டும் ஒன்று தான். அது டீசல் போட்டுங்கிறாங்க, ஒன்று சாப்பாடு போட்டுங்கிறாங்க. அது போக விட்டுங்கிறது.
நானா? எங்க வீட்டுக்காரன் என்னடா மூக்கு பிடிக்கிறேன்?
என்ன மூக்கு
எங்க வீட்டுக்காரன் நான் ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ண காரணம் என்ன தெரியுமா?
தெரியாது தெரியாது.
மொதல் தாரம் ஒருத்தி வந்தா அந்த என் சக்காலத்தி ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்து விட்டு அவ்வளவு தெய்வமானா அந்த தேவடியா செத்து சிவலோகமானால இல்லையோ, அந்த என் சக்காத்தார் பெத்து பண்ண வளர்ப்பிற்காக என் கணவர் என்னை இரண்டாம் தரமா மரம் முடிச்சாரு.
தெய்வமாகி விட்டார்கள். வேற என்ன? ஓ ஓ ஓ ஓ ஆ மோ போமா பாலா, அவளை கூப்பிட்டா என்ன கூப்பிட்டு அடிச்சுங்க.
ஆமா, அவ எங்க போயிட்டா? ஏன்?
போமா, நான் வரமாட்டேன்.
ஏய்,
ஓ ஜம்முமா நாட்டு மக்களாம் காரி முயிறாங்க.
என்னவா
இந்த செவடியா காலம் சரியாது பொண்ணு பொல்லையாது மத்திர அப்படின்னு காரி முயிறாங்க.
அப்படி நான் பண்றேன்?
அண்டா தண்ணி வைக்கிறான், ஒண்டியா குளிக்கிறான், மாம்பூ தள்ளி வச்சுக்கிறான், மாடி மேல் போய் நின்னுக்கிறான், கீழே போற மொட்டை பசங்க கட்ட பசங்க சைடு வச்சுக்கிறான்.
கூப்பிடுறா நாட்டு வாடிய
ஏப்பா
அம்மா தஞ்சம் தாயே,
ஓ அவனை பார்க்காத,
தஞ்சவும் தாயே.
மோ பார்க்காத அவனை,
தஞ்சம் தாயே, உந்தன் தாய்
ஓ
பத்மாவதி தஞ்சம் தாயே.
பார்க்க கூடாது அவனை,
அம்மா
உந்த தாய் துதி சரணாகதி பத்மவதி தஞ்சவும் தாயே.
மோ பார்க்காத, மோ
தாயே.
அத என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா,
மகள் என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா.
மகள் என் மேல் கோபமா, மகள் என் மேல் மனசாபமா.
தஞ்சவும் தாயே.
தலைமலை
உந்த தாய் துதி சரணாகதி பத்மவதி தஞ்சவும் தாயே.
அம்மா உன்னுடைய மகள் பத்மாவதி வாழ்த்துக்கள் அம்மா.
ஐயோ
போடு போடு அடி குண்டு.
இல்ல, அவன் அடங்க மாட்டான். போட்டு நவுத்து. போட்டு, நானு ரெண்டு அடி அடி.
அடி அவளை அடி.
ஐயோ, எங்க அம்மா கை வைக்கிறாங்க. அங்கெல்லாம் கை வைக்க. ஐயோ அம்மா, ஐயோ, ஆமா ஆமா ஆமா.
ஏய்
பூ மானகட்டுவா தொலை போலான்னு அங்கெல்லாம் கை வைக்கிறீங்க.
பட்டாலே கரையாதோ கரையுது
கம்முன்னு
காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது ஏ மனசு உன்னாலே.
ஐயா
கரையாதோ கற்பூரம்,
புடுறா.
கரையுது மனசு முன்னாலே. நான்
உயிர் போனாலும் உன் பாசம் போகாது.
புடியா புடி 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 புடி.
நெஞ்சின் உள்ளே வைத்தேன் அந்த நம்பிக்கை தந்த
ஆமா, புடி.
புடுறா இதாங்க.
பட்டு ஒன்ன ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான். பாசம் என்ன நீரச்சி அசையிறே நான் அள்ளி வச்ச வளையல் முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லை, பாவம் இந்த பூவுக்கில்லை.
நவுத்தா ஓடு.
நானே உட்காந்து.
ஊரும் நீயேதான், உறவெல்லாம் நீயேதான், எனக்கென சொந்தமெல்லாம் நீயேதான், உறவெல்லாம் நீயேதான்.
வா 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 வா. ஆயா கம்முன்னு எங்க அம்மா லவுடி.
உயிர் போனாலும் உன் பாசம் போகாது, நெஞ்சுக்குள்ளே வைத்தேனே அந்த நம்பிக்கை தான். பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பாசம் என்ன நீரச்சி அசையிலே நான் வளர்த்தி அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குற்றமில்லை பாவம் இந்த பூமியிலே.
ஓகே நவுத்தா நவுத்தா நானும் வந்துட்டான்.
உதடு அவளை எவ்வளோ
I am a boxer, Tyson. Come on, no. I am a boxer, Tyson.
இவன் நல்லா இருப்பான். எட்டி உதைக்கிறானே.
I am a boxer. எங்கெங்க பாயிண்ட் இருக்குது அங்கங்க பஞ்ச் பண்ணுவேன்.
பாயிண்ட் இல்ல.
ஆமாங்க,
இப்ப அந்த வாடகை வந்து கொடு. என்ன பாயிண்ட்ல என்ன போ
இது போங்காட்டம். இது பாக்ஸிங் கையில் தான் பஞ்ச் பண்ணும்.
கையில பஞ்ச் பண்றவா?
நான் நின்று பஞ்சு எங்க வந்துட்டாரு போமா நீ அப்பால.
இப்ப நான் அவ்வளவுதானே
டீ குடிக்கா எவ்வளோ கூசுது.
இப்ப நான் அவ்வளவுதானே உதைக்க சொன்னேன்.
ஆமாமா, குத்து மத்துவா ஜெயனாஜா.
நீ எட்டி உதைச்ச உதைச்ச
ஆ
இந்த நயனை என் ஜாக்கெட்டோட கை வச்ச.
அவரை விட்டாரா?
ஆமா
ஏனா என்னண்ணா அம்மா ஜாக்கெட்டில் கை விட்டியாண்ணா? சரி விட்டுதான் விட்ட ஒன்று எடுத்துக்கிட்டானா?
ஏத்துக்கு தானே நான் அண்டோடு நான்
ஆ யார் ரெண்டு ஓலி யார் ரெண்டு ஓலி பார்த்து ஏறி விழுவாம்மா, ஏறி விழுவா.
ஏறி எங்கடா
ஓ பார்த்தா கரெக்டு, அவன் கரெக்டாக சொல்கிறான் பாரு. நான் மேலே ஏறுவா சொன்னேன், அவன் வேறு ஏறி கரெக்டாக சொல்கிறான். ஆ ஆ பார்த்தியா? ஆ வா விட்டாடா அவன் கும்பிடு அவளை.
ஏய்
இரு காலி பண்ணாடா, இன்னும் கீழே ஆளு. இன்னும் நாங்கள் 3 பேர் இருக்கிறோம், காலி பண்ணிட்டா அப்புறம் நடக்குதே வேற. நவுத்தாவல குமுறு போட்டாவல.
ஒரு பொம்பளையா பிறந்தா அடக்கமா வாழணும்.
ஆமா, எதுவும் வராது,
வாழ்க்கை ஒழுக்கம்.
எதுவும் வராது.
ஏய், தொடப்ப எடுத்தாடா. ஏய், குடிது. சைலன்ஸ். டீ குடிக்கிறவங்க அமைதியா டீ குடிங்க.
ஓ, எல்லாம் வாய் மூடின்னு குட்டி குடிக்குமா?
என்ன ஏ, வாய் மூடி எப்படி டீ குடிப்பாங்க?
சாரிம்மா, பேசாத குடிக்குமா.
ஏய், இங்க பாருடி. ஏடா.
யாடி நின்னுங்கடா? சிலுக்கு சிங்காரியா ஊருக்கு ஒரு வேப்பில்.
ஆ.
ஆ.
சிலுக்கு சிங்காரியா?
சொன்ன ஆத்தாடு விட்டு தேவடியா.
ஏ டாபர். நான் போய் வரதுக்குள்ள இந்த இடத்துல சுத்தம் பண்ணி கோலம் போட்டு வைக்கல.
எங்க அம்மா தூக்க மாட்டேங்குது சாவல. ஒரு பேச்சு சொன்னமா பெரிய வாரி போயிட்டோம்.
ஆ.
உனக்கு எனக்கு உள்ள ஒரு மணி நேரம் வேலைக்குது.
என்ன வேலை?
உள்ள வா சொல்றேன்.
ஆஹா.
ம்.
அக்கா வந்துருக்கண்டா.
டபங் டபங்.
அப்பா.